பேர் லைனாக வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஒருத்தரும் ஒன்றும் மிச்சம் விடாத அளவுக்கு எல்லா சிறப்புகளையும் சொல்லிட்டாங்க. ஃபோட்டோகிராஃபிலேருந்து, மியூசிக்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, அந்த பொண்ணு நடிப்புலேருந்து, லிப்ஸிங்லேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த அப்பா அப்படிங்கிறதுனால வந்து மீசை ராஜேந்திரனோட ரொம்ப சிறப்பாக அப்பாவை பற்றி பேசினாரு. ஸோ இதில் வந்து ரிஷி அவர்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியம். என்னன்னா, இந்த குழந்தைங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஆர்ட். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது இருக்க, அது சாதாரண விஷயம் இல்லை. அது குழந்தை கேட்குற கேள்வி எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் சமாளித்து அதை வந்து நம்ம ரூட்டுக்கு இழுத்துட்டு வர்றதுங்கிறது சொல்லுவாங்கல்ல, ஒரு குழந்தை கல்யாண ஆரம்பத்தில் நான் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைம்மா, நீ வந்து அந்த நேரத்துக்கு இல்லை, நீ எங்கே போன, ஏன் என்ன விட்டுட்டீங்க, என்னை விட்டுட்டு எப்படி ஃபோட்டோ எடுத்தீங்க? இல்லை இல்லை, அது அந்த நேரத்தில் நீ இன்னும் பிறக்கல. என்ன பிறக்கலன்னா இல்லை, உங்க அம்மா வயிற்றுல இருந்தது. இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க. இல்லைம்மா, உங்க மாமா உங்க அம்மா வயிற்றுல தான் இருந்தேன். இல்லை இல்லை, வயிறு பெருசா இல்லையே, எங்க அம்மாவுக்கு சாதாரணமாக தானே இருந்தது. இல்லைம்மா, அது பின்னாலதான் பெருசாச்சு. நான் அது எப்படி பெருசாச்சு அப்படின்னு இப்படியே கன்டினியூ பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம் குழந்தைகிட்ட. அது அவ்வளோ சிரமமான ஒரு சமாச்சாரம். அதே மாதிரி அவங்க வந்து அவங்க நம்ம நினைக்கிறது வந்து அவங்க மேல வந்து நம்ம சில நேரங்களில் வந்து பேரண்ட்ஸ் பண்ணுற பெரிய தப்பு, அந்த குழந்தைக்கு என்ன அப்படிங்கிறது வந்து அது மைண்ட்ல இருக்கிறத வந்து சில நேரங்களில் பேரண்ட்ஸ் வந்து இவங்க ஆசைக்காக அதை போட்டு திணிப்பாங்க. அதுக்கு முடியுதா முடியலையா, அதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய இடங்கள்ல வந்து அந்த மிஸ்டேக் வந்துடும். அது வந்து இவங்க வந்து ரொம்ப ரிஷி அவர்களுக்கு வந்து கரெக்டாக சிங்க் ஆயிடுச்சு. ஏன்னா அவருடைய லட்சியம் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பை ஆக்சிடென்டா ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, அவரால் முடியல அப்படிங்கும்போது அதை அந்த குழந்தைகிட்ட வந்து அது மூலமாவது நம்ம வெளிப்படுத்தி சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமா எடுத்துட்டு தான் இவ்வளவு சிறப்பாக அதை பண்ணியிருக்காரு. இதுக்கு அந்த குழந்தைகிட்ட எல்லா தகுதியும் இருக்கணும். அதுதான் கடவுளுக்கு அனுகிரகம் அப்படிங்கிறது. ஏன்னா இவர் நினைச்சா அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த பொண்ணு எவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை வந்து அந்த நடிக்கிறதுக்கும் பாடுறதுக்கு லிப்பு கொடுக்கறதுக்கும் இதுக்கெல்லாம் மனப்பாடம் பண்ற அளவுக்கு அந்த பொண்ணுகிட்ட அவ்வளவு கெப்பாசிட்டி அந்த பொண்ணுகிட்ட இருந்தது அப்படிங்கிறது இவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு குழந்தையை வந்து அவங்க கொடுத்துருக்காங்கிறது அது கடவுள் இது. அதனால நிச்சயமா அந்த குழந்தை வந்து எல்லாரும் பேரண்ட்ஸ்லேருந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி வந்து அந்த குழந்தை வந்து ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றுலையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நல்லா வரப்போகுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அப்பான்னு டைட்டில் வச்சுக்கிறதுனால வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பாவை பற்றி சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு அவங்க அப்பா எங்க அப்பாவை பற்றி ஞாபகம் இல்லை, எங்க அப்பாவை விட எங்க அம்மாவோட அப்பா இருக்காரு, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா எங்க தாத்தாக்கு எங்க அம்மா மேல அவ்வளவு பிரியம். ஒரே பொண்ணு, இது ரெண்டு பேரும் பசங்க, எங்க அம்மா தான் மூத்தது. ஸோ எங்க அம்மா மேல வந்து எங்க தாத்தாக்கு வந்து எவ்வளவு பாசம் இருந்தது அப்படிங்கிறத வந்து எனக்கு இன்னைக்கு நினைச்சாலும் கண்ணில் தண்ணி வரும். என்னன்னா எங்க அம்மா உடம்புக்கு முடியாம முதல்ல போயிட்டாங்க. அதை வந்து எங்க தாத்தா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம அன்னைக்கு எல்லாரும் அலமோதுறாங்க. ஏன்னா இவரே வயசானவர், எழுபத்தி எட்டு ஐம்பது பக்கம் வந்துருச்சு. அதனால இவர்கிட்ட அதை சொன்னா இவரால தாங்கிக்க முடியுமா, ஒரு அப்பாவா அவர் எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால என்ன எப்படி சொல்றது என்னன்னுலாம் தெரியாம ஒன்னும் சொல்ல போனோம்னா எங்க அண்ணன்லாம் வந்து இந்த இதா ஒண்ணு பண்ணுவாங்க, முரட்டு வைத்தியம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி எங்க தாத்தாக்கு ட்ரிங்க்ஸ் ஊத்தி விட்டு எப்படியாவது தூங்க விட்டு, ஏன்னா இதை பார்த்துட்டு இருந்து அவர் தபாலம் நெஞ்சு பிடிச்சிட்டு எங்க போயிட்டே என்ன பண்றதுன்னு அப்படியெல்லாம் செஞ்சு படுக்க வச்சாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி எங்க தாத்தா வந்து ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவரால் தாங்கிக்க முடியல. என் பொண்ணு அவ சந்தோஷம் இல்லாம அவ போய் சேர்ந்துட்டா நான் இனிமே லைஃப்ல என்னது சந்தோஷம் அப்படின்னு அடிக்கடி எங்க பாட்டிக்கிட்ட புலம்பிட்டே இருப்பாரு. ஒரு நாள் நைட்டு ஜன்னலோரமா படுத்துக்கிட்டு இருந்த ஒரு கட்டில டமான்னு ஒரு சத்தம், எல்லாம் தடா உடனே எழுந்துச்சு போய் பார்த்தா எங்க தாத்தா முனகல் சத்தம். என்னடான்னா அவர் கழுத்துல சுருக்கு மாட்டி அந்த ஜன்னல் வழியா ஜன்னல்ல இருந்து அப்படியே கீழே ட்ரை பண்ணிட்டார். சுருக்கு மாட்டி போனா கீழே விழுந்தார். அது உருவிட்டு படாரம் விழுந்து இடுப்பு அடிபட்டு இடுப்பு விழுந்து. என்னாச்சு, எதுக்கு இப்படி பண்ண? இல்ல அம்முலே போயிட்டா எனக்கு இருக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு எங்க தாத்தா சொன்னார். ஸோ ஒரு அப்பாவுக்கு அவ்வளவு வயசுலேயே கூட எங்க அம்மா மேல எவ்வளவு பிரியம் இருந்தது அப்படின்னு நினைச்சு பார்த்தா, இன்னைக்கு எங்க தாத்தா நினைக்கும் போது எனக்கு இங்க அப்பான்னு வரும்போது எங்க அம்மாவோட அப்பா அவர் எந்த அளவு சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா மேல பாசமா இருந்திருப்பாரு அப்படிங்கிறது வந்து இப்ப இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு எங்க தாத்தா ஞாபகம் தான் வருது. அவர் என்ன ஹியூமரான ஒரு கேரக்டர், இவ்வளவு சீரியஸான ஆளு, ஆனா ஹியூமரான ஒரு கேரக்டர். அவரு டெட் பெட்ல படுத்து இருக்கும்போது கூட இங்கிருந்து நான் போய் பார்க்கலான்னு சொல்லி போனா ஏதாவது காசு கீசு இருந்தா தாத்தா அப்படின்னு சொல்லி விட்டோம்னா யார் எங்க அத்தை அவங்க இவங்க எல்லாரும் போய் கேட்பாங்க. அவர் வந்து யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டார், அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. பார்த்துக்கிட்டே தேரம் தேரம் தேரமான எங்க பாட்டி, எங்க பாட்டி வந்தா பாட்டி கையில தான் கொடுப்பாரு. அந்த வயசுல அப்படி படுத்து கிடக்கிறாரு. அப்ப கூட காசு வேற யாரு குழந்தைகள்லாம் கேட்டு பார்ப்பாங்க, யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டாரு. எங்க பாட்டி கையில கொடுத்துட்டு தான் இது பண்ணுவாரு. அதே மாதிரி ஒரு நாள் இவ்வளவுதான் போயிடுவாரு இவரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு எல்லாம் சொந்த பந்தங்களும் சொல்லி விட்டாங்க. இவர் அப்படியே கண் திறந்துட்டு அப்படியே பார்த்தாரு. ஒவ்வொருத்தரா வந்தாங்க, ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்கல்ல அந்த கடைசி நேரத்துல அப்படின்னு. அவர் மெல்ல பாட்டி கூப்பிட்டாரு. போயிட்டு அடுத்த வாரம் நமக்கு ஏதோ விசேஷம் வருது இல்லையா, அன்னைக்கு வர சொல்லு, அது வரைக்கும் நான் போக மாட்டேன், எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அவரு தான் டிசைட் பண்ணாரு. எல்லாருமே போயிடுவாரு இன்னைக்கு அப்படிங்கிற அளவுக்கு இது பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு எங்க அம்மாவுக்கு அப்பாவா இருந்தது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்சு பார்க்கும்போதெல்லாம் எங்க தாத்தா வந்து அவ்வளோ இதா இருக்கும். ஸோ ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறதுல வந்து குடும்பத்தில் எந்த அளவுக்கு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து லட்சணா ரிஷிங்கிறது வந்து லட்சியா ரிஷியா வந்து ஒவ்வொரு லட்சியத்திலையும் வந்து அவங்க ஜெயிக்கணும். எப்போ அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த குழந்தை இது பண்ணாங்களோ, ஏன்னா நிறைய குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசுல என்ன அவங்களுக்கு லைட்னஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தெரியாமையே அதுக்குள்ள கொண்டு போய் விட்டு ஃபோர்ஸ் பண்ணுவோம். இப்போ பூர்ணிமாவே வந்து எப்படியாவது வந்து பாட்டு பாடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. பாட்டு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனா தெரியாம ஏதோ ஒரு விதத்துல டான்ஸ் மட்டும் கத்துக்கிட்டது அது சினிமாவுக்கு வந்ததுனால ஹெல்ப் ஆகி போச்சு. இவ்வளவு ஜிவி பிரகாஷ் எனக்கு தெரிஞ்சு அவன் சின்ன பையனா இருக்கும்போது கூப்பிட்டு வந்து என்னோட படத்துல பாடுறதுக்காக கூப்பிட்டு வந்தான். முடியவே முடியாதுன்னு அவன் அங்க ஓடுறான் இங்க ஓடுறான் எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்காப்புல. அவங்க அம்மா டேய் டேய் டேய்ன்னு அவங்க அம்மா கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்டு வந்து அப்புறம் அவங்க அம்மா முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுங்க சார், நான் அப்புறம் நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க அம்மா டியூன் கொடுத்து அவங்க அம்மா கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவனை பிடிச்சி ஒரு ஓரமா உட்கார வச்சு அவனை சமாதானப்படுத்தி அப்புறம் அவன் அந்த டியூனை வந்து வாங்கிட்டு அப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அப்புறம் கரெக்டா பாடினான். அப்ப நான் நினைச்சேன் இவன் மியூசிக் லைனுக்கு வரவே மாட்டான், பாட்டு பாடுறதுக்கே இவ்வளவு தகராறுன்னு இவன் எங்க வர போறான்னு. ஆனா இன்னைக்கு பாருங்க நல்ல மியூசிக் டைரக்டர்னு பிரமாமா பாட்டும் போடுறான், ஹீரோவாகவும் நடிக்கிறான், எல்லாமே பண்ணான். ஸோ சின்ன வயசா இருக்கும்போது நமக்கு தெரியல இந்த குழந்தைக்கு என்ன அவனுக்கு, நம்ம ஏதோ நினைக்கிறோம் சரி இது வராது இது வராது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கவுங்களா வளரும் போது அவங்களுக்காக ஒரு பக்கம் வரும்போது அவங்க எல்லா விஷயங்களையும் வந்து அவங்களுக்கு விருப்பமான முறையில போனாதான் கரெக்டாக செய்ய முடியும். என்னை விட்டுருந்தா நான் வருஷத்தை தான் பார்த்துட்டு இருந்திருப்பேன் ஊர்ல. என்னை வந்து அப்படிதான் பிடிச்சி ஆகுன்னா கொண்டு போய் கொண்டு போய் ஒர்க் ஷாப் பார்த்துக்கோ, ஒர்க் ஷாப் பார்த்துக்கோ, அங்கே இருக்க வேலைக்காரங்களை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அந்த உத்தியோகம் பிடிக்கல. ஓடி வந்ததுனால நான் நினைச்ச மாதிரி இருக்க முடியாது. அதனால அந்த குழந்தைக்கு வந்து இப்போ என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து இவங்க வந்து அவங்க நினைக்கிறது வந்து அந்த குழந்தை மூலமா நிறைவேற்றுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைகிட்ட அந்த டேலண்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதனால அந்த குழந்தை வந்து நிச்சயமா இத்தனை பேர் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால நிச்சயமா நான் சொன்ன மாதிரி லட்சியா ரிஷியா வந்து எல்லா லட்சியத்தையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு அவசரமா பேசிட்டு போறேன். இல்லைன்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வரைக்கும் இருந்திருப்பேன். யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.
சின்ராசு எங்க இருந்தாலும் வாங்க. மணவை பொன்மாணிக்கம் அவர்கள் மேடை கழிப்போம். ஒரு ரெண்டு பேர் போட்டோ சார் கையில கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. நடேசன் அவர்களை மேடை கழிக்கிறோம்.
மேடம் மறுபடியும் பின்னாடி உட்காந்துருங்க சார். ஆ போட்டு போட்டு விடு.
அனிஷா சதீஷ் அவர்களை நன்றியுரை வழங்க அழைக்கிறோம்.
நீ போ வாட்ஸ்அப் பண்ணி சார் போட்டோ உன் இதுல இருந்து போட்டோ எடுறா சார் எடுத்துட்டு டக்குனு போயிடு.
மணவை சார் அவர்களை மேடை கழிக்கிறோம்.
இப்போ உட்கா உட்காந்து எடு.
ஏய் உட்காரு. ஏறா ஏறா.
அனிஷா சதீஷ் அவர்களை நன்றியுரை வழங்க அழைக்கிறோம். இவங்கதான் இந்த அப்பா படத்துடைய தயாரிப்பாளர்.
போட்டோ எடுத்துக்கியா?
சரியா?
சார் இருக்கு.
ஆ.
நான் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
மனவைக்கு அனுப்பிச்சிருக்கேன். மனவைக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ சரி, இது இது கொஞ்சம் எட்டு சார் வெளியே. ம் ம்.
சார்.
யாருக்கு வா வா.
நிகழ்ச்சி.